கலைஞர் அவர்களின் தளபதிகளில் ஒருவரான திரு முரசொலி செல்வம் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்ற கூண்டில் ஏற்றி ஒரு முறை கண்டிக்கப்பட்டார். இந்த சம்பவம் எப்போ நடந்தது, எதற்காக நடந்தது, அதுக்கு முரசொலி செல்வம் எப்படி ரியாக்ட் பண்ணார், அவர் ரியாக்ட் பண்ணதை பார்த்துட்டு கலைஞர் அவர்கள் அவருடைய கட்டுரையில என்ன பதிவு செய்தார் அப்படிங்கிற வரலாற்று சுவடை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த முரசொலி செல்வம் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திரு முரசொலி செல்வத்தின் இயற்பெயர் பன்னீர்செல்வம். 1940ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் விமான விபத்துல காலமாகிறார். அதற்கு அடுத்த மாதத்துல திரு மு. கருணாநிதி அவருடைய சகோதரி சண்முக சுந்தரத்தம்மாளின் இளைய மகனாக இவர் பிறந்திருக்கிறார். சர் ஏ.டி. பன்னீர்செல்வத்தின் நினைவாகவே இவருக்கு பன்னீர்செல்வம் என்ற பெயரை சூட்டியதாக தனது கடிதம் ஒன்றில் குறிப்பிடுகிறார் கலைஞர் அவர்கள். முரசொலியை கவனிக்க தொடங்கிய பிறகு இவரது பெயர் முரசொலி செல்வமாக மாறி போனது. அதுதான் இவருடைய அடையாளமாகவும் இருந்தது. இவர் இளைஞராக இருந்த காலத்திலிருந்தே தனது சகோதரர் முரசொலி மாறனுடன் இணைந்து முரசொலியின் பணிகளை இவரும் கவனிக்க ஆரம்பித்தார். 1989ல முரசொலி மாறன் மத்திய அமைச்சராக பொறுப்பு ஏற்ற போது முரசொலியோ ஆசிரியரின் பொறுப்பு முரசொலி செல்வத்துக்கு வந்து சேர்ந்தது. முரசொலி இதழில் சிலந்தி அப்படிங்கிற பெயரிலும் முரசொலி எஸ் செல்வம் என்ற பெயரிலும் இவர் தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார். இவரது சகோதரரான முரசொலி மாறன் நாடாளுமன்ற உறுப்பினராக, மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். கட்சி பொறுப்புகளிலும் இருந்திருக்கிறார். ஆனா செல்வம் இது போன்ற எதையுமே விரும்பியது இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு பத்திரிகையாளராகவே தனது பொது வாழ்க்கையை நடத்தி செல்ல விரும்பியதாக இவருடன் நெருங்கிய பழகிய திராவிட இயக்க வரலாற்று ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான சங்கொலி திருநாவுக்கரசு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். உடல்நிலை காரணமா இவர் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக முரசொலி ஆசிரியர் பொறுப்புல இல்லாத செல்வம் அவர் அந்த நிலையில இருந்தும் ஒரு ஆசிரியருக்குரிய எல்லா பொறுப்புகளோடும் நடந்து கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திருநாவுக்கரசு. பொதுவாகவே அந்த முரசொலியின் எல்லா பக்கங்களையும் அவர் வாசிப்பாராம். நன்றாக இருந்தா அந்த எழுதியவர்களை கூப்பிட்டு பாராட்டுவாராம். இல்லாவிட்டால் ஏன் இப்படி வந்தது அப்படின்னு கேள்வி எழுப்புவாராம். மரணம் வரைக்கும் அவர் முரசொலியின் பத்திரிகையாளராகவே இருந்தார் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் திருநாவுக்கரசு அவர்கள். திமுகவின் பொதுச் செயலாளரான துரைமுருகன் செல்வத்திற்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர். விளம்பரத்திற்கு அலையிறது, வீண் பெருமை பேசுறது, அவசியமற்ற உதவிகள் கேட்கறது, இவையெல்லாம் செல்வத்தின் அகராதியில எந்த பக்கத்தை பொருட்டாலும் காணப்படாத உயர் குணங்கள்னு சொல்றாங்க. இந்த முரசொலி செல்வத்திற்கு எப்போதும் எடுத்தெறிந்து பேசவே தெரியாதுன்னு சொல்றாங்க. அறவே பிடிக்காதவரிடம் கூட அரை மணி நேரம் சிரிச்சே பேசுவாராம் இவர் என முரசொலி சில நினைவிலைகள் நூலின் வாழ்த்துறையில குறிப்பிட்டிருக்கிறார் திரு துரைமுருகன் அவர்களும். சரி, இவரை எப்போ அந்த சட்டமன்ற கூண்டுல ஏத்துனாங்க அப்படிங்கிற அந்த நிகழ்வை பத்தி பார்க்கலாம். முரசொலி செல்வத்தின் பொது வாழ்வுல ரொம்ப முக்கிய தருணமாக அவர் சட்டமன்றத்துல கூண்டில் ஏற்றப்பட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்ட நிகழ்வை நம்ம பதிவு பண்ணலாம்.
கடந்த 1991ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி திமுகவின் சட்டமன்ற உறுப்பினரான பரிதி இளம்வழுதி சட்டமன்றத்துல உரை ஒன்றை நிகழ்த்தினார். ஆனா அவரது உரையின் ஒரு பகுதி அன்னைக்கு மதியம் அவை குறிப்பிலிருந்து சபாநாயகரால நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனா முரசொலியின் வெளியூர் பதிப்புகள்ல அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட இந்த பகுதிகளும் இடம்பெற்றிருக்கிறது. வெளியூர் செல்லும் பதிப்புகள் மதியம் 2 மணிக்கு அச்சாகி விடுவதால அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட பகுதிகளும் இடம்பெற்றிருக்கிறது. சென்னை பதிப்புல மட்டும் அந்த பகுதிகளை நீக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. இதையடுத்து முரசொலியின் ஆசிரியரான முரசொலி செல்வம் மீது உரிமை பிரச்சனை தொடரப்பட்டிருக்கிறது. அந்த விவகாரத்தை விசாரித்த உரிமை குழு விளக்கம் கேட்டு செல்வத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த நேரத்துல 1990ல ஆட்சி அமைத்திருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் பயங்கரமான காட்டமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பழிவாங்கும் நடவடிக்கைகளும் அவர் ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பதிவு பண்ணித்தான் ஆகணும். அதற்கு அவர் விளக்கமளித்த நிலையிலும், அதாவது செல்வம் அவர்கள் விளக்கமளித்த நிலையிலும் உரிமை குழுவின் முன் ஆஜராகும்படி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அங்கு ஆஜரான முரசொலி செல்வத்திடம் மன்னிப்பு கேட்கும்படி கூறப்பட்டது. ஆனா முரசொலி செல்வம் மன்னிப்பு கேட்க அவர் மறுத்து விட்டார். ஏன்னா இது தெரியாம நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பிராக்டிக்கல் பிரச்சனையை பதிவு பண்ணிக்கிறார். இதற்கு அப்புறம் 1992ஆம் ஆண்டு மே 11ஆம் தேதி முரசொலி செல்வம் கைது செய்யப்பட்டு சபாநாயகர் சேடப்பட்டி முத்தையா முன்பு நிறுத்தப்பட்டிருக்கிறார். அடுத்ததா சட்டமன்றம் கூடும் நாள்ல அங்கு ஆஜராகி அவையின் கண்டனத்தை பெற வேண்டும் என அவருக்கு உத்தரவு விடப்பட்டது. அதன்படி செப்டம்பர் 21ஆம் தேதி சட்டமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. அன்றைய தினம் கருப்பு சட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு சென்ற திரு முரசொலி செல்வம் அவர்கள் அங்கிருந்த கூண்டில் ஏற்றப்பட்டார். இதற்கு சிபிஐ, சிபிஎம், பாமக, எம்ஜிஆர் அதிமுக உறுப்பினர்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்து வெளிநடப்பு செய்தாங்க. இதுக்கப்புறம் அவையின் கண்டனம் வாசிக்கப்பட்டது. அதன் பிறகு அவையிலிருந்து முரசொலி செல்வம் அனுப்பப்பட்டார். இப்படி அவையில கூண்டுல குற்றவாளி போல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முரசொலி செல்வத்தோட முகத்தை கலைஞர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் முரசொலியில ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல என்ன எழுதுறாருன்னா, வாடிய முகத்துடன் அந்த கூண்டுக்குள் செல்வம் நின்றிருந்தால் என் அகம் வாடி போயிருக்கும். அந்த செல்வத்தோட, அதாவது மூத்த தலைவருடைய செல்வத்தை, அவருடைய பெயரை இந்த செல்வத்துக்கு எத்தனை பொருத்தமா அப்போதே வைத்தேன் என்று என்னையே நான் பாராட்டி கொண்டேன் அப்படின்னு இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு கடிதம் எழுதினார் மு. கருணாநிதி அவர்கள். முரசொலி செல்வம் அவர்கள் கொஞ்சம் கூட கலங்காம, கொஞ்சம் கூட துயரம் தோய்ந்த முகத்தை காட்டிக்காம கம்பீரமா நின்றிருக்கிறார் அப்படின்னு பதிவு பண்ணிக்கிறார் மு. கருணாநிதி அவர்கள். மறைந்த முதலமைச்சர் மு. கருணாநிதியின் சகோதரி சண்முகத்திருமாலின் இளைய மகனாக பிறந்தவர் முரசொலி செல்வம் அவர்கள். இந்த மாதிரியான பல தளபதிகள் திமுகவை காக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியாத கல் கோட்டையா திமுக இருக்கிறது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நான் உங்க RS ராஜா. அதோட இன்னொரு செய்தியை உங்களுக்கு பதிவு பண்றேன் நண்பர்களே. இதே போல நமக்கு RS Raja crime stories அப்படின்னு இன்னொரு சேனலும் இருக்கிறது. அந்த சேனல்ல உலகம் முழுவதும் நடந்த குற்ற சம்பவங்கள் பற்றி அதுல விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த சேனலுடைய நோக்கம் எதிர்காலத்துல இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெறாமன்னா எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது, ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் குடும்பத்துக்குள்ளேயும் எந்த விதமான ஆபத்துகள் யார் யார் மூலமா நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் குற்ற செயல்களை விவரிப்பதன் மூலம் ஒரு எச்சரிக்கை காணொலியா அந்த சேனல்ல பதிவு பண்ணப்படுகிறது. அதனால RS Raja crime stories அப்படிங்கிற அந்த சேனலுடைய லிங்கை நான் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை போய் விருப்பப்படுறவங்க பாருங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியா இந்த சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுக்குற மாதிரியே அந்த சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. நான் உங்க RS ராஜா. நன்றி, வணக்கம்.